வணக்கம். பொதுவாக வந்து நம்ம சாரியில் தான் வந்து ஹோல்சேல் ப்ரைஸ் கேட்டிருப்போம், இல்லை பாத்திர கடையிலையாவது கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் நீங்கள் நர்சரியில் வந்து ஹோல்சேல் ப்ரைஸ் அந்த மாதிரி கேள்விப்பட்டிருக்கீங்களா? உங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸில் ரீட்டைலாக நம்ம வாங்கணும்னு நினச்சோம்னா அப்போ இந்த நர்சரி உங்களுக்கு வந்து பெஸ்ட்டாக இருக்கும். ரீசெண்ட் டேஸில் பார்த்தீங்கன்னா indoor plants அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்பவே ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது. இப்போ நிறைய பேர்த்து வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா indoor plants வைக்கிறதுக்கு வந்து ரொம்பவே ஆர்வம் காமிச்சிட்டு இருக்காங்க. ஸ்பெசிஃபிக்காக செராமிக் பாட்டில் வந்து எல்லாருமே வந்து ஆர்வம் காமிச்சிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அது பார்க்குறதுக்கு லுக் வைஸ் வந்து சூப்பராக இருக்குது, நிறைய டிசைன்ஸ்லேயும் வருது. indoor plants அவுட்டோர் பிளான்ட்ஸ் மட்டும் இல்லை, நம்ம ஒரு வேளை மாடி தோட்டம் வைக்கணும் அப்படின்னு நினச்சா கூட அதுக்கு ஏற்ற பொருள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இங்கே நம்ம ஹோல்சேல் ப்ரைஸில் வந்து நம்ம ரீட்டைலாக எவ்வளோ விலைக்கு வேணாலும் வாங்கிக்கலாம். இங்கே செடி வந்து பார்த்திங்கன்னா 30 ருபீஸ் அதுலேருந்து தான் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இது பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாவே பெரிய நர்சரி. அதாவது நான் பார்த்ததில் வந்து இந்த நர்சரி வந்து ரொம்பவே பெருசு. சரி, ஓகே, செராமிக் கண்டெய்னர்ஸ் எல்லாம் இங்கே எவ்வளோ ப்ரைஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னா 50 ருபீஸ்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. அப் டு 2500 வரைக்கும் இந்த ப்ரைஸ் வந்து இருக்குது. நம்ம துளசி செடி வைக்கிறதே பார்த்திங்கன்னா பாருங்கள், குட்டி குட்டியாக வந்து செராமிக்லேயே அழகாக செஞ்சு வச்சுருக்காங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான டிசைனில் வந்து செமையாக க்யூட்டாக இருக்குது. நீங்கள் ப்ரைஸ்லாம் நம்பவே மாட்டீங்க. இந்த ரொம்ப பெருசாக இருக்கிறது மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா 2500. இந்த அழகழகான ஒயிட் கலர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 800 ருபீஸ். கோபீட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. மாடி தோட்டம் வைக்கிறதுக்கு ஹேங்கிங்ஸ் எல்லாமே இருக்குது. ஒரு சில மாடலுக்காக எல்லா ஜார்லேயும் வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மாடி தோட்டம் வைக்கிறதுக்கு க்ரோ பேக். இந்த செராமிக் பாட் மட்டும் இல்லை, சிமெண்ட் பாட் அதுவும் கூட இருக்குது. ஏன்னா அல்லி செடி அந்த மாதிரி வந்து வாட்டர் பிளான்ட்ஸ் வைக்கணும்னாலுக்கு வந்து அதுக்கு ஏற்ற மாதிரி நிறையா விதமான டிசைன்ஸில் இவங்களே வந்து செஞ்சு வைக்கிறாங்க. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஹோல்சேல் ப்ரைஸில் கிடைக்கும். இதில் பார்த்திங்கன்னா நார்மலாக விற்கிற பிளான்ட்ஸ்லேருந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பிளான்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இருக்குது.
அந்த டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பிளான்ட்ஸ் இருக்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பேரே வாயில் நுழையில. அதனால தான் வந்து எந்தெந்த பிளான்ட்ஸ் இருக்குது அப்படின்னு வந்து நான் சொல்லலை. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான செடி வைக்கிறதுக்காக பார்த்திங்கன்னா ஒரு சில பேர்லாம் கேரளா போகணும், இல்லை வேலை எங்கேயாச்சும் வெளியூர் போகணும், அந்த மாதிரிலாம் வந்து நினச்சிட்ருப்பாங்க. அங்கெல்லாம் வந்து போகவே வேண்டியதில்லை. எல்லா டிஃப்ரெண்ட் விதமான பிளான்ட்ஸும் வந்து இங்கே இருக்குது.
கௌதமி, இங்கெல்லாம் பார்த்து வரணும்.
அதுவும் ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும்னா நம்மளுக்கு ஹோல்சேல் ப்ரைஸில் வந்து நம்மளுக்கு வந்து பிளான்ட்ஸ் கிடைக்கும்.
இங்க வந்தீங்கன்னா பார்த்து வரணும். கீழே பார்த்து இறங்கி வா, வழுக்குது. தார்பாய் சேரு. கொய்யாக்கா பிடிச்சிருச்சு. பா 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 பா. ஆ, இந்த செடியில் எவ்வளோ வருதுங்க?
ஒரு 500 மேலே வரும்.
500 ரூபாய்ங்களா? அது செடி பேர் என்னங்க? பிங்க். சரி சரிங்க. இந்த நர்சரி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மேட்டூர் ரோடு பவானி, அங்கே தான் வந்து இந்த நர்சரி இருக்குது. நீங்களும் ஒரு டைம் இங்கே வரக்கு வாய்ப்பு கிடச்சுன்னா வந்து பாருங்கள்.
மாமா எட்டி குதிச்சிருவாரு, அங்கிருந்து போலாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இருக்கீங்களா? மாதிரி தெரியுது விளையாண்டுவாங்க.
நன்றி.
இங்கே படி மாதிரி இருக்குது, அது மேலே ஏறி நின்று ஃபோட்டோ எடுத்துட்டு வாங்க. நீங்கள் வந்து மீன் சாப்பிடுங்க.
என்னெல்லாம் நீங்கள் கூட்டிகிட்டே வந்ததில்லை.
அது நீங்க பெரிய டெல்லியே போயிருப்பீங்க.
ம், நான் காலேஜ் படிக்கிறப்போ வந்து
காலேஜ் படிச்சீங்களா?
படித்தேன்.